எங்களுக்கு வந்து இந்த திட்டம் வேணும், வேண்டான்னு சொல்லலை. ஆனால் ஊருக்குள்ளே வேண்டாம். நாங்கள் இதுக்கு 3 சென்ட் இடம் வேணும். நாங்கள் ஊருக்கு வெளியில் எங்களுக்கு ஊர் இடம் நிறைய இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் இடம் தரோம். அந்த இடத்துல நின்று நீங்கள் போடுங்க. நீங்கள் அந்த திட்டத்தை கொண்டு வாங்க, நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இது வந்து நாங்கள் பிள்ளைகளுக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு, ஆர்மி பிள்ளைகளுக்கு ஆர்மியில் சேர்க்கணுங்கிறக்காண்டி, படிக்கிற பிள்ளைகளுக்கு கிரௌண்டு கட்டுறதுக்காண்டி இந்த இடத்த இப்போ முன்னாள் ஆர்மியிலேருந்து ரிட்டையர்ட் ஆனவர்கிட்ட இந்த இடத்த வாங்கி வச்சுருக்கோம். அதை 20 வருஷமாக நாங்கள் பராமரிக்கிறதுனால இந்த மாநகராட்சி வந்து கவர்மெண்ட் இடம்னு எடுக்கு, அதுக்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். இது வந்து நாங்கள் ஊருக்குன்னு வாங்கி வச்ச இடம். அதனால் இதில் நாங்கள் பிள்ளைகளுக்கு கிரௌண்டு கட்ட தான் நாங்கள் அனுமதிக்க முடியும். இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வரதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதுக்கு தேவையான இடத்த நாங்கள் வெளியில் காமிக்கோம். அந்த இடத்துல நீங்கள் கட்டுங்க. இந்த திட்டம் வரக்கூடாது, வரக்கூடாது. இதை மீறி வந்துச்சுன்னா நாங்கள் ஊரோட எங்கள் ரேஷன் கார்டெல்லாம் ஒப்படைச்சிட்டு மாநகராட்சியிலேருந்து வார எந்த சலுகையும் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒப்படைச்சிருவோம்.
நாங்கள் மிகப்பெரிய ஒரு மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறோம். குடியிருப்புகள் மிகுந்த பகுதியில் கழிவுநீர் ஏற்றும் நிலையமாக உருவாக்க முனைகிறார்கள். மிகப்பெரிய தவறு. வருமுன் காப்போம் என்று அரசின் திட்டங்கள். ஆனால் இங்கே நோயை வருவதற்கு எல்லா பணிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கிறோம். புறம்போக்கு இடக்கு 500 200 மீட்டர்லேயே புறம்போக்கு இடங்கள் இருக்குது. ஆனால் இவங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து போட்டாங்க. எப்படி அப்புறப்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. இடம் இருந்தும் சுகந்தி பேடி அவர்கள் நிர்வாக சீர்திருத்த ஆணையராக இருக்கும்போது 33 ஏக்கர் புறம்போக்கு இருக்குதுன்னு சொல்லி அதை கல்லூரிக்காரங்க, கல்லூரி நிர்வாகம் அதை காம்பவுண்டு போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் பொதுக்கு எடுக்கும்போது கொடுத்துட்றாங்க. எந்த நோக்கத்துக்கோ அது கொடுத்துட்றாங்க. அருகிலே 200 மீட்டர்லேயே 1 ஏக்கர் இடம் இருக்குது.
ஒரு வேலையும் ஜோலியும் கட்டி நம்ம இங்கே வந்து காத்துக்கிட்டு நிற்க முடியுமா?
இங்கே வா, ப்ரெஸ் எல்லாம் வந்திருக்காங்க, வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
பேப்பர்ல
எனக்கு பேக் ரேட் தெரியாது. இந்த இருக்கலாம்.
3 நாளா வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க.
விளையாட்டு பூங்கா வேணும் இந்த இடத்துல. இது வந்து விளையாடுறதுக்கு இந்த ஒரு கிரவுண்டு தான் இருக்குது. எங்களுக்கு விளையாட்டு பூங்கா வேணாம், அமைச்சு கொடுங்க. மற்ற எதுவுமே வேண்டாம்.
பைபாஸ் உட்காரும். சும்மா நிக்க விட்டு போட்டாடுங்க ஐயா. இது சரி, நெல்லுங்க நெல்லுங்க நெல்லுங்க. எங்க இப்படி
ரேஷன் கார்டு இப்போ நான் சமீபித்தேன். இதை மாதிரி இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ ரேஷன் கார்டு கவர்மெண்ட்டுக்கு வந்துடும். இதை மாதிரி அரை மணி நேரத்தில் எங்க மக்கள்கிட்ட பூரா
எங்க குரல் கவர்மெண்ட்டுக்கு கேட்கலையா?
ஆமா, வேண்டாம்,
இந்த பொம்பளைங்க இந்த பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, கவர்மெண்ட்டுக்கு கேட்கலையா?
நீங்க பதிவு ஆமா.
நீங்க பெரிய லெவல்ல
மாணிக்கம் செல்வா குறையிலையே வயசாகி படையப்பா மாதிரி.
நிறுத்திடு நிறுத்திடு, கேடு விளைவிக்கும் லிப்டிங் செய்த நிறுத்திடு நிறுத்திடு நிறுத்திடு. மக்களின் எதிர்ப்புக்கு காரணமான பாதாள சாக்கடை கழிவு நீர் லிப்டிங் செவிமடு செவிமடு. பொது மக்களின் கோரிக்கைக்கு, பொது மக்களின் கோரிக்கைக்கு செவிமடு செவிமடு. சாமானிய மக்களின் குரல்கள் கேட்கவில்லையா? அரசுக்காக சட்டமன்ற உறுப்பினரே, ஓட்டு வாங்கிய உறுப்பினரே, மக்களாட்சி பிரதிநிதிகளே, குரல் கொடு செவிமடு செவிமடு. சாக்கடை லிப்டிங் ஸ்டேஷன் பணியை நிறுத்திடு நிறுத்திடு. மக்களின் சார்பாக நீதிமன்றத்திலே வழக்கு பதிவு செய்யப்பட்ட போதும் அதிகாரிகள் அவசரப்படும் நோக்கம் என்ன, நோக்கம் என்ன?
ரகுமத் நகரில் அதே சேம் பாதாள சாக்கடை பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
மாற்றிடு, இடத்தை மாற்றிடு.
ரகுமத் நகரில்
செவிமடு செவிமடு.
அதே தான் பாதாள சாக்கடை பம்பிங் ஸ்டேஷன்.
மக்களுக்காக நிர்வாகத்திற்காக அரசாங்கமா?
இந்த ஓகே, நான் பேக்கில் விஷுவல் கொடுக்கேன்.
வட இந்திய நிர்வாகத்திற்கு மக்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும் இந்த பணியை நிறுத்திடு. இடம் மாற்று, இடம் மாற்று, இடம் மாற்று, இடம் மாற்று. மாநகராட்சியை இடம் மாற்று.
என்ன உண்டானதோ அதை நீங்க பேசி முடிங்க.
அதான் பேசிட்டு தான் எம்எல்ஏ எங்களுக்கு பிரதிநிதி
சரியா? இல்ல ஒரு நான் சொல்றதை கேட்டுக்கங்க. அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க, புரியுதுங்களா? கமிஷனர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதாவது நீங்க வேலையை தடுக்க முடியாது. நீங்க ஸ்டே வாங்கிட்டு வந்து சொல்றாங்க. நீங்க கரெக்டா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு உண்டான லீகல் ப்ரொசீஜர் தான் அவங்க பண்ணதான் செய்யும்.
போய் நிக்கிறோம் சார்.
இல்ல, அகேன்ஸ்ட் கார்பரேஷன் கமிஷனர் தான் நம்ம சொல்றோம்.
கார்பரேஷன் கமிஷனர் அங்க போய் 10 பேர் போய் நிக்கிறோம் சார். கண்டினியூ ஒர்க் அப்படின்னு சொல்லி கிளாஸ் ஏற்றிட்டு போறாரு சார். எங்களுக்கு ரெஸ்பான்ஸே கொடுக்கல. அப்ப நாங்க யார்கிட்ட போய் முட்டுறது?
சார், அங்க தோணுனது என்ன காரணம்?
எங்க போய் நிச்சயம் சொன்னா செய்வேன்னு சொல்லுங்களேன் சார்.
அங்க தோணுனது எதுக்கு நீங்க?
கமிஷனர் எங்க வீட்டுக்கு தோங்க சொன்னா நான் சொன்ன சொல்லுங்களேன் சார்.
இல்ல சார், அங்க தோணுனது.
அது சொல்ல மாட்டேங்கிறீங்களா? பாதிப்பு எல்லாத்துக்கும் தான் சார்.
நீங்க என்ன கேட்டீங்க? டைம் தான் கேட்டீங்க.
ஆமா சொல்றேன் அப்படிங்கிறாருல சார்.
இல்ல
அன்னைக்குமே நானும் சாரும் தான் இருந்தோம்.
ஒன்றும் இல்லை, இப்போ வந்து அந்த இடத்துல ஆர்டர் ஆகி அலர்ட் ஆகி வந்திருக்கு, அவங்க பண்றாங்க. உங்களுக்கு.